ரொம்ப முக்கியமான பதிவு தான் இந்த பதிவும். நல்லவர்கள் கடவுள் ஏன் இவ்வளோ பெரிய துன்பத்தை கொடுக்குறாங்கன்னா, நல்லவங்களுக்கு ஒரு கெட்ட பழக்கமும் இருக்குது. அந்த கெட்ட பழக்கத்தை அடையாளப்படுத்துறதுக்கு தான் இந்த பதிவு. இன்னைக்கு நீங்கள் நல்லவர்களாக இருந்தும் துன்பத்தில் இருக்கீங்கன்னா இந்த கெட்ட விஷயத்தை உங்களுக்கே தெரியாமல் எமோஷ்னலாக நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறதால தான். இதை நிறுத்த முடிஞ்சால் உங்கள் வாழ்க்கையை சான்ஸே கிடையாது. அதே போல் இருக்கிறதுலே மிக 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 சிறந்த பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனை எது தெரியுமா? அந்த பிரார்த்தனையை அவர்களுக்காக செஞ்சு பாருங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய வேதனை அழிஞ்சு மகிழ்ச்சின்றது மட்டும் இருக்கும். நான் சொல்ற ஒவ்வொரு ஸ்டெப்பாக போக வேண்டிய அவசியம் இனி இருக்காது. 10 ஸ்டெப்புக்கு ஒரு தடவை ஒரு ஸ்டெப்பை நம்ம காலடி எடுத்து வச்சா போதும். என்னைக்கு உங்கள் மனசில் இந்த வைராக்கியம் பொறுக்குதோ உங்களுக்கு அடுத்த 10 வருஷத்தில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அடுத்த வருஷத்துலேயே கிடைக்கும். இது எல்லாமே சும்மா நம்ம பேசுறது இல்லை, எல்லாமே உங்கள் மனசுக்கு சாதகமாக வாழ்க்கைக்கு தேவையானதாக தான் இங்கே இருக்குது. புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அப்படின்றது ரொம்ப தொலைவில்லைன்னா பல பேர் சொல்லியிருப்பாங்க. தொலைவே கிடையாது. சும்மா பக்கத்து தெருவில் திரும்பினா ஒரு அற்புதம் எப்படி நடக்குதோ அதே போல் அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, நாளைக்கே ராம நவமி ஸ்பெஷல் டே. என்ன விஷயங்கள் இருக்குது நாளைக்கு அப்படின்றத இன்னைக்கு நைட்டு 8 மணி கொடுக்கக்கூடிய பதிவில் நான் சொல்கிறேன். அதே போல் நேற்று நைட்டு கொடுத்த ஒரு ஆடியோ ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. பாவத்தை பற்றி, வரத்தை பற்றி, குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை பற்றி, உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி, வாழ்க்கையை பற்றி ஒரு நல்ல புரிதல் அந்த பதிவில் இருந்துச்சு அப்படின்னு. யாராவது பார்க்கல அப்படின்னா நிச்சயமாக பாருங்க. அது 1 மணி நேர பதிவு. வாழ்க்கையில் செதுக்க தயாராகும் போது பல வழிகள் நமக்கு வலிக்கத்தான் செய்யும் அப்படின்னு இன்னொரு சாய்ராமும் சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் என்னுடைய குழந்தைய நீங்கள் சொல்கிற மாதிரி ஒழுக்கத்தை கொடுக்காம படிப்புக்கும் மட்டும்தான் முதலிடம் கொடுத்த, இனி என்னுடைய நிலையை மாற்றிக்கிற, இப்படிப்பட்ட குழந்தைய வளர்க்கறதால நான் செய்யக்கூடிய பாவத்தை என்ன அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல இன்னொரு சாய்ராம், என்னை பார்த்து என் பெண் வளர்ந்து இன்னைக்கு பெரிய மனுஷியாக இருந்து அவ யாரையும் மதிக்காம தனக்கு மனசில் பட்டது என்னவோ அதை சொல்கிறா. இப்போ தெரியுது நான் எத்தனை பேரோட மனசை காயப்படுத்தினேன், இன்னைக்கு என்னோட பெண் என்ன எப்படி காயப்படுத்துகிறா அப்படின்றத எனக்கு நல்லா புரியுது. ஸோ பாவங்கள் வீட்டுக்குள்ளேயும் செய்யக்கூடாது, வெளியிலையும் செய்யக்கூடாது. என்ன செஞ்சாலும் அது நமக்கு திருப்பி அடிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிதான். தனிப்பட்ட முறையில் நமக்கு சில பேர் மேலே கோபங்கள் இருந்தாலும் அந்த கோபத்தை தாண்டி நாம் வெளியில் வந்துட்டு நாம் சமாதானமாக அடையிற வரைக்கும் அந்த பாவம் நம்மளை துரத்தும். இப்போ உங்களுக்கு பிடிச்சமானவங்க உங்களுக்கு எதிராக இருக்காங்க, துரோகம் செஞ்சாங்க, பிரிஞ்சாங்க, கஷ்டத்தை கொடுத்தாங்க, காயப்படுத்தினாங்க, மறுபடியும் அவங்க கால் பண்ணி நியாயத்தை சொல்கிறாங்க. நியாயத்தை சொல்லும் போதும் உங்களுக்கு தாங்கிக்க முடியலை. அப்போ திரும்பவும் நீங்கள் ரிப்பீட் பண்ணீங்க, அப்போ பாவம் தொத்திக்குது. அப்போது நாம் என்ன தப்பு யார் செஞ்சாலும் சரி செய்யாட்டியும் சரி, நம்மளை யாராவது கண்டிச்சாலும் நாம் திருப்பி கண்டிக்க கூடாது. நாம தான் மிகப்பெரிய சிறந்த மனுஷன், நாம தான் ஒழுக்கத்தில் அப்படி, நான் தான் கெத்து அப்படின்னு ஆணவ செருக்கு எல்லா நல்ல மனுஷனுக்கும் வரும். அந்த ஆணவ செருக்கு வந்ததால தான் நல்லவனால கூட உயர்ந்த இடத்துக்கு போக முடியல. நல்லவன் ஏன் உயர்ந்த இடத்துக்கு போகாம இருக்கான் அப்படின்னா இதை மட்டும் மனசுல வைங்க. நீங்க நல்லவர்களா இருக்கிறதால உங்களுக்கு கூடவே ஆணவன்ற ஒரு தீய குணமும் வந்ததால நீங்க என்ன பேசுறீங்க, எப்படி வார்த்தையை விடுறீங்க அப்படின்னு தெரியல. நீங்க எவ்வளோ பெரிய ஞானியா கூட இருங்க, இல்லை எவ்வளோ பெரிய மோசமான மனுஷனா கூட இருங்க, ஆனா வெளியில வந்த ஒரு ஒரு வார்த்தையும் பாவத்தை உங்களுக்குள்ள திருப்பவும் விதைக்குன்றதை மறந்துடாதீங்க. திரும்பவும் சொல்றேன், ஞானியா இருந்து நீங்க பலருக்கு சாபத்தை கொடுத்தாலும் அந்த சாபத்தை கொடுத்ததுக்காக அந்த ஞானி கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அப்ப ஞானிக்கே அந்த நிலைமைனா இங்க இருக்கக்கூடிய மனுஷனுக்கும் அதே நிலைமை தான். அப்போ வாழ்க்கையில சாயப்பா செதுக்குறாரு. செதுக்கும் போது வலிக்குது, என்னடா அது இப்படி வலிக்குது அப்படின்னா அந்த வலியை உருவாக்குனது கடவுள் நல்லதுக்கு தானே தவிர கெட்டதுக்கு இல்லை. அப்ப பல முறை நீங்க எந்த மாதிரி ஆத்திரத்துல கத்துனாலும், நீங்கள் நல்லவர்களாக இருந்து கத்துனாலும், அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எப்படிப்பட்ட வார்த்தைகளோ அது உங்களுக்கு மேலும் மேலும் துன்பத்தை கொடுக்கும். ஸோ கெட்டவர்கள் யாருக்கும் சாபத்தை கொடுக்கல. யோசிச்சு பாருங்க, கெட்டவன் யாருக்காவது சாபத்தை கொடுக்குறானா? கெட்டவன் சாபத்தை கொடுக்க மாட்டான், கோவப்படுவான். ஆனால் நல்லவன் கோவப்பட மாட்டான், சாபத்தை கொடுப்பான். ஏன் சொல்லுங்க? நல்லவன் அவனோட வறுமை காரணமா, அவனுடைய பாதுகாப்பு காரணமா கோபத்தை வெளிப்படையா சொல்ல மாட்டான். கோபத்தை வெளிப்படையா சொல்ல மாட்டான். ஆனா சாபத்தை விடுவா. என்ன இப்படி நீ சொல்லிட்டல்ல, நீ கண்டிப்பா நடுத்தெருவில் நிப்படா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவான். அது அவன் ஞானியா இருந்து சொன்னாலும் சரி, இல்லை நல்லவனா இருந்து சொன்னாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு சாமிக்கு மிகுந்த பக்தனா இருந்து சொன்னாலும் சரி, அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. அப்படி சொன்னாலும் அது பாவமே. அதற்கு உண்டான தண்டனையை அவன் நிச்சயமா அனுபவிக்கணும். ஏன்னா நாம பக்தி மார்க்கம் ஞான மார்க்கம்னு ரெண்டு இருக்குன்னு சொல்லுவாங்க மார்க்கத்துல. சில நேரத்தில் பக்தி மார்க்கம் பெஸ்ட்டு, சில நேரத்தில் ஞான மார்க்கமும் பெஸ்ட். பக்தின்றது கடவுளுக்கு பக்தி செலுத்த மாதிரி, ஞானன்றது வாழ்க்கையோட தத்துவத்தை அறிஞ்சு செயல்படுற மாதிரி. நம்ம அன்பே சாயில பொறுத்த வரைக்கும் ஞான மார்க்கம் 70%, பக்தி மார்க்கம் 30%. இப்போ நாம பேசக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் பக்தி மார்க்கத்தின் வெளிப்பாடு இல்லை, ஞான மார்க்கத்தின் வெளிப்பாடு. ஸோ மனுஷனுடைய ஒழுக்கம், மனுஷனுடைய விருப்பம், மனுஷனுடைய பலம், மனிதனுடைய பலகீனம், இதை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். அப்போ இது பக்தி மார்க்கத்தை தாண்டி ஞான மார்க்கம் 70 கூட இல்லை, 80% கூட சொல்லலாம். இந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் 20% தான் நம்ம வச்சுருக்கோம். ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய மக்களோ 80% பக்தி மார்க்கத்திலையும் 20% ஞான மார்க்கத்திலையும் வைக்கிறாங்க. ஸோ சில நேரத்தில் ஞான மார்க்கமே ஒழுக்கமானது, நேர்மையானது, பாவத்தில் இருந்து விடுதலை தரக்கூடியதாகவும் அது அமையுது. அப்போ நம்ம பாவம் எங்கேருந்து வருதுன்னா, நம்ம யாருக்கும் துரோகம் செய்யல, ஆனால் நமக்கு துரோகம் செய்தவர்களை நாம எப்படி பாவிக்கிறோம், அதன் மூலமாக எவ்வளோ பெரிய பாவத்தை சம்பாதிக்கிறோன்றது தான் இந்த பதிவோட நோக்கமே. அப்போ நாம் யாருக்கா துரோகம் செஞ்சோமா, யாரையாவது ஏமாத்தினோமா, காசை வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம விட்டோமா? ஸோ எதுவுமே பண்ணலை. ஆனால் நம்மக்கிட்ட காசை வாங்கி திருப்பி கொடுக்காதவங்களை பார்த்து நாம் சாபம் விடுறோம், கோபமும் படுறோம், சாபமும் விடுறோம். அப்போ சில நேரத்தில் கோபம் பட முடியல, அந்தளவுக்கு தைரியம் இல்லை, நமக்கு கீழே இருக்கிறவங்க மேலே கோபத்தை காட்டுறோம். ஆனால் நமக்கு மேலே, அதாவது அந்தஸ்துலேயோ இல்லை வேற எதுலேயோ அதில் கொஞ்சம் மேலே இருக்கிறவங்க மேலே மோத முடியல, அதனால நம்ம சாபத்தை கொடுக்குறோம். அப்போ கோபத்தை விட சாபத்துக்கு அந்த பாவம் பல மடங்கு சேரும். கோபம் கூட எதிர்க்கு எதிராக நம்ம பேசுகிறோம், அவன் பேசுகிறான், அதில் கூடுதலோ குறைச்சலோ பாவம் நமக்கு கிடைக்குது. ஆனால் சாபம்ன்றது அவன் சந்தோஷமாக இருக்கும்போது நாம் அவனை நினச்சி அவன் நினைக்க வேண்டிய நேரத்தில் நாம், அதாவது அவன் சந்தோஷமாக இருக்கும்போது நாம் எப்படி நினைக்கிறோம், என் வாழ்க்கையே இவனால் தானே கெட்டு போயிடுச்சு, அதனால் என் வாழ்க்கையில் கெடுத்த இவன் நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்போ நாம் விடுற சாபம் நம்ம நல்லவர்களாக இருந்தாலும் அது நமக்கே திரும்பி வரும். அதே போல் நாம் விடுற சாபம் பிறருக்கு ஒன்றும் செய்யவும் செய்யாது. இங்கே பல பேர் எங்ககிட்ட கேட்கிற கேள்வி, சாபம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படி நல்லவங்க சாபம் விட மாட்டாங்க, நல்லவர்கள் சாபம் விட மாட்டாங்க. அப்போ நாம் சாபம் விட்டிருக்கோம்னா அப்போ நம்ம நல்லவர்களான்றதே பெரிய கேள்விதான். சரி, இத்தனை நாள் நீங்கள் நல்லவர்களாக இல்லாமல் இருங்க, தப்பு இல்லை. ஏன்னா மறுபடியும் சொல்கிறேனே, செதுக்கும் போது வலி இருக்கும். அப்போ இத்தனை நாள் நம்ம சாபம் விட்டதுக்கு பாவத்தையும் அனுபவிக்கிறோம். ஆனால் இனி நல்ல மனுஷனா நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா எந்த மனுஷனுக்கும் சாபம் விட வேண்டாமே, எல்லா மனுஷனும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தலாமே. ஒருத்தன் கஷ்டப்பட்டு அந்த சந்தோஷம் நமக்கு வேண்டாம், அது கீழ்த்தரமான சந்தோஷம், அது மோசமான ஒரு சந்தோஷம், அது வேண்டாம். அது எல்லாத்துக்கும் பொருந்தும். நானே நிறைய விஷயங்கள் சாயப்பா கிட்ட கற்றுக்கிட்டு இருக்கேன். இதை பாரு, நீ நல்லவன் அப்படின்ற அகங்காரமே உனக்கு இருக்கக்கூடாது. எல்லாமே நான் படைச்சவன், ஒருத்தன் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நீ பொதுவான விஷயத்தை பொதுவாக பேசு. ஆனால் பர்டிகுலராக நீ ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி யாரையும் பேசாத, அவங்களுக்கு அந்த ஒரு துன்புறுத்தலையும் நீ கொடுக்காத, மனசாட்சியின்படி வாழு. ஏன்னா உன் கூடவே நான் இருக்கிறேன்றதை மறந்துடாத. மற்றவங்களுக்கு நீ எந்த மனதளவில் கஷ்டத்தை கொடுத்தாலும் அது எனக்கு பாரத்தையும் துக்கத்தையும் கொடுக்கும் அப்படின்னு. இதெல்லாம் சாய்ராம்ஸ் மூலமாக இங்கே நிறைய நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸை அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஒரு பெண் சொன்னாங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20, 25, 22, 23 இருக்கும், காலேஜ் படிக்கிற பொண்ணு. ஆனால் நான் விரும்பி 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 ஒரு பையனை காதலிச்சேன். கடைசியில் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் வந்து உன்னோட காதலை ஏற்றுக்கிட்டு நான் கல்யாணம் பண்ணேன்னா எங்கள் அம்மாவுக்கு நான் செஞ்ச பாவம் செஞ்ச மாதிரி, அதனால் எங்கள் அம்மா சொன்ன எங்கள் அம்மாவுக்கு கூட தான் என் வாழ்க்கையை நான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டான். இதான் லவ்வா? இந்த இடத்துல நான் எப்படி நான் நம்புறது அப்படின்னு. இப்போ அந்த பையன் பண்ணது சரியா தப்பான்ற வாதம் வேற. ஆனால் இந்த பெண் என்ன பண்ணணும்?
அங்கே தான் நம்மளுடைய மனசை இன்னும் திடப்படுத்திக்கணும். ஒரு மனுஷன் நம்மளை விட்டுட்டு போகிறான் அப்படின்னா சரி போகிறது நல்லதுன்னு நினச்சி ஒதுங்கிக்கணும். திருப்பி அந்த மனுஷன் மறுபடியும் பேசுனா பதிலடிலாம் கொடுக்கக்கூடாது. பதிலடியை கொடுத்து நம்ம நேரத்தை வீணாக்கக்கூடாது. பதிலடி கொடுக்கும்போது நிறைய வார்த்தைகள் நம்மளையும் மீறி எமோஷ்னலாக போய் சேர்ந்துடும். அந்த எமோஷ்னல் நம்மளையே அழிச்சிடும். அப்போ ஒருத்தவங்களை நம்மளை விட்டுட்டு போகிறாங்க, திரும்பி வராங்க அப்படின்னா ஏற்றுக்கிட்டா முழுசாக ஏற்றுக்கோங்க. ஏற்றுக்க மனசு இல்லைன்னா பேசுகிறத நிறுத்துங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. அது ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த காரணத்தை கொண்டும் வாய்களை மட்டும் வாயில இருந்து போகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்கு வாழ்வா இல்லை சாவான்றது தான். ஒருத்தவனை சபிச்சா அந்த சபிப்பு நமக்குள்ளே வரும். இது எல்லாத்தையும் நான் இதுக்கு முன்னாடியும் அனுபவிச்சிருக்கேன். இப்போ ஓரளவுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கிறேன். வியாபாரத்தில் குடுக்கல் வாங்கல் இருக்கும். சில பேர் ஏமாத்துறதுக்குன்னே இருக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. அவங்க மேலே கோபமும் வரும். இப்போ இல்லை, இதெல்லாம் இப்போல்லாம் யாரும் என்னை ஏமாத்துறது இல்லை. ஏன்னா நாம் தெளிவாக இருக்கிறோம். சாயப்பா கிட்ட இருக்கிறதால அந்த மாதிரியான விளையாட்டுகள் எல்லாம் நம்மக்கிட்ட விளையாட முடியாது. ஏன்னா அந்த விளையாட்டை அவர் முறியடிச்சிருவார். அதையும் மீறி விளையாண்டாங்கன்னா அதை பற்றி கவலை இல்லை. சரி, ஓகே, என்னமோ ஒரு விஷயம் நடந்திருக்குது, அதுக்கு இந்த பிறவியில் அதுக்கு திருப்பி ஒரு தண்டனை கிடைச்சிருக்குதுன்னு நம்ம கடந்து போகிறோம். கடந்து போகிறது தானே வாழ்க்கை. அப்போ என்னதான் நம்ம நல்லவர்களாக இருந்தாலும் அந்த நல்லவன்ற சாயம் நமக்குள்ளே வந்துடுச்சுன்னா நமக்கு கீழே இருக்கிறவங்க, அதாவது சின்னதாக தப்பு செஞ்சவங்கள கூட பெரிய தப்பு செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள நம்ம தண்டிக்கிறதுக்கு நாம் கடவுளும் கிடையாது, நாம் அவரும் கிடையாது, நம்ம இவரும் கிடையாது. நாம் பாவம் செய்த மனிதர்கள். பாவம் செஞ்சதால தான் இந்த பூமிக்கே வந்து பிறந்திருக்கோம். பாவம் செஞ்சதால தான் இந்த துன்பத்தையும் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். நேற்று ஒரு சாய்ராம் ஒரு கேள்வி கேட்டாங்க, இன்றைக்கி உடம்பு நல்ல மனிதர்களாக இருந்தோம், இன்றைக்கி உடம்பு முடியாமல் இருக்கிறவங்க துன்பப்படுறாங்களே, அதுக்கு என்ன காரணம்? அப்போ போன பிறவியில் அவங்க அந்த மாதிரி அடுத்தவர்களை காயப்படுத்தினதால மறுபிறப்பு எடுத்தாங்களா அப்படின்னு. இது 100% உண்மை. நான் திரும்பவும் சொல்கிறேன், காரண காரியம் இல்லாமல் எந்த மனுஷனும் துன்பத்தை கடவுள் கொடுக்கறது இல்லை. இப்போ நான் நேம் சொல்ல விரும்பலை. ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்பிரிச்சுவல் பேசக்கூடிய ஒருத்தவர் அவர் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லி அது விவாதமாக மாறி கடைசியில் வேற மாதிரி போச்சு.
ஏன்னா பகவத்கீதையை சொன்னது தான் அவர் சொல்லியிருக்கார். ஆனால் இடம் பொருள் ஏவல் அதை தெரிஞ்சு சொல்லியிருக்கணும், அதை தெரியாமல் சொல்லிட்டார், அவ்வளோதான். ஆனால் அடுத்தவங்க மனசை புண்படுறதும் தப்பு. ஓகே, அதையும் கடவுள் சொல்லியிருக்காரு. அடுத்தவங்களுடைய மனசை புண்படுத்துறதும் தப்பு. நீ நோய் இல்லாமல் இருக்கிற சந்தோஷம், அடுத்தவங்க நோயும் நொடியுமா இருக்கிறாங்க, அவங்கள நீ டார்கெட் பண்ணுறதுன்றது ஆணவ திமிர், ஆணவ திமிர். ஓகேவா? பட் அதனால் அந்த இடமும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாமே சொல்லியிருக்காருங்க கடவுள், சொல்லாததுன்றது எதுவுமே இல்லை. மனுஷன் கற்பனை பண்ணுறது கூட கடவுள் சொன்னது தான். ஆனால் இவன் எப்படி எடுத்துக்கிறான்றது தெரியல. ஒரு பக்கம் இப்படி இருக்குதுன்னா இன்னொரு பக்கம் அடுத்தவங்க மனதை புண்படாமல் நடந்துக்கும்னு சொல்கிறாங்க கடவுள். அப்போது ஒரு உடம்பு சரியில்லாதவங்க கிட்ட நான் இவ்வளோ தூரம் ஓடுவேன், நான் இப்படி நடப்பேன், நான் அதை சாப்பிடுவேன், நீ இதை சாப்பிடுவேன், நானாக புண்ணியம் செஞ்சதால் நீ பாவம் செஞ்சதால் உன்னால் எதுவும் சாப்பிட முடியலன்னா அங்கே இருக்குது அவனுக்கு பிரச்சனை. அடுத்த வேட்டு சொன்னவனுக்கு. புரியுதா? அப்போது எங்கே எப்படி பேசணுமோ அங்கே அப்படி பேசணும். நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோன்னா அடுத்தவங்க மனசை புண்படாத மாதிரி பேசணும். இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றணும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி. அதாவது சொல்கிறதையும் அவங்களுக்கு மனசில் புரிகிற மாதிரி சொல்லணும். அதே நேரத்தில் அது அவங்களுக்கு அது அவநம்பிக்கையாக போயிடக்கூடாது, குற்ற உணர்ச்சியாக வந்துடக்கூடாது. ஓகே, இந்த பிறவியில் இப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்கு நடக்குதுன்னு அதை ஏற்றுக்கணும். அதை ஏற்றுக்கிட்டு அந்த குறை இல்லைன்னு நினச்சி வாழணும். நம்ம திறமையை ஒரு இடத்துல செலுத்தணும். அதற்கு தான் இந்த வாழ்வுன்னு நம்ம நினைக்கணும், நம்பணும். இன்னும் மீறி போனால் ஒரு 50 வருஷம் வாழ்வோமா, 60 வருஷம் வாழ்வோமா? அப்போ இனி எத்தனை பிறவிகள் இருக்குது? கலியுகம் அப்படின்றது நம்ம கடவுளை நம்புறவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஒவ்வொரு யுகத்தை, இது கடைசி யுகம் கலியுகம். இன்னும் 4.5 லட்சம் வருஷம் இருக்குது. 4.5 லட்சம் வருஷம் பெருசா இல்லை இப்போ இன்னும் மீதி வாழக்கூடிய 50 வருஷமா 60 வருஷமா பெருசா சொல்லுங்க? ஒரு மனுஷனுடைய ஆயுட்காலம் வந்து 80ன்னு வச்சுப்போம். 120 சுருங்கிடுச்சு, இப்போ 80 ஆயிடுச்சு. அடுத்த 10 வருஷம் கழிச்சு 60 மாறிடும். இப்பயும் சொல்றேனே, மாத்திரை மருந்து இல்லைன்னா இங்கே யாருமே இல்லை. மாத்திரை மருந்து இருக்கிறதால தான் இன்னைக்கு மனுஷன் நடமாட்டம் இருக்கு, இல்லைன்னா அதுவும் இல்லை. நடமாட்டம் என்னைக்கு நிற்குதோ அவன் மேலோகத்துக்கு டிக்கெட் வாங்க போறான்னு அர்த்தம். அப்போ அந்த நடமாட்டமே மாத்திரை மருந்தால தான் வருது. அப்போ நாம இந்த ஜென்மத்தில் கடவுள் இப்படிப்பட்ட விஷயத்தை கொடுத்துருக்காரு. ஆமாப்பா, நான் தப்பு பண்ணேன், அதனால இந்த வலி இருக்குது, அதுக்கு என்ன பண்ண முடியும்? இப்போ அந்த வலி இனி என் வாழ்க்கையில் வராது. புரியுதா? இனி என் வாழ்க்கையில் வராது. அப்போது நோய் இல்லாதவங்களை நான் பொறாமப்படவும் கூடாது, அதுவும் இங்கே முக்கியம்.
இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே, என்னால் இப்படி இருக்க முடியலையே, நான் அப்படி இருந்திருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், இப்படி ஏங்கவும் கூடாது. ரைட்? ஏங்கக்கூடாது. ஏங்கிறதுன்றது பொறாமைக்கு சமம். நான் என்ன சொல்கிறேன், உங்கள் மனசை எந்த அளவுக்கு சுத்தம் படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. உங்கள் வீடு இருக்குது, ஹால் இருக்குது, அந்த ஹாலை வந்து எந்த அளவுக்கு சுத்தம் படுத்துறீங்களோ அது உங்களுக்கு அந்த இடமே சூப்பராக இருக்கும். எனக்கு என்றைக்குமே சொல்கிறேன், எனக்கு ஒரு இடம் நீட்டாக இல்லை அப்படின்னா அந்த இடத்துல பேசவோ சாப்பிடவோ ஆடியோ கொடுக்கவோ ஏன் வியாபாரம் பண்ணவோ முடியாது. எனக்கு விஷ்ணு சாய்க்கும் இதில் வந்து பெரிய சண்டை கூட வரும். ஒரு சின்னதாக அந்த டேபிளில் கூட தூசி இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். அதாவது அவரோட டேபிளில், என்னோட டேபிளை நான் தான் துடைப்பேன், அவரோட டேபிளையே நான் அதை சொல்லுவேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, நாம் இருக்கிற இடம் சின்ன தூசி தானே, கண்ணுக்கு தெரியாத தூசி தானே அலோ பண்ணால் அப்போ கண்ணுக்கு தெரியாத தப்பையும் நம்ம செய்வோம். ஸோ சின்ன சின்ன விஷயத்தில் ஒழுக்கத்தை நாம் கடைப்பிடிச்சாதான் நாம் சிறந்த மனிதராக வாழ முடியும். நான் நிறைய விஷயம் வந்து ரொம்ப தலைவலி கொடுத்துருக்கு அப்பா அம்மாவுக்கெல்லாம். குளித்ததுக்கப்புறம் அந்த துண்டை வந்து எங்கேயாவது கட்டிலுக்கு மேலே கிடக்கும். கட்டிலில் பெட் இருக்கும், அந்த பெட்டில் இந்த ஈரத்துணி துண்டு போனால் என்ன ஆகும், இப்படியே இருக்கும். இதெல்லாம் எனக்கு அப்பப்போ திட்டு விடும். இப்போது வயசு ஆக ஆக அறிவும் பெருசாகுதுன்றதால இப்போது ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் கூட ஏன் இது இப்படி கிடக்குது, அசிங்கமாக இருக்குதுன்னு சொல்லி ஆடியோ கொடுக்கும்போது கூட சம்டைம்ஸ் என்னோடய ரூம் ரொம்ப கேவலமாக இருக்கும். அப்போது அந்த ரூமை நான் சரி பண்ணி நீட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஆடியோவே கொடுப்பேன் நான். அப்போ நாம் அன்பை சாயில எப்படி சொல்கிறோமோ அப்படி நடந்துக்கணும். அப்போ அதை மீறி சம்டைம்ஸ் நான் வந்து யார் மேலே கோவப்பட்டால் கூட எனக்குள்ளேயே எனக்கு மிகப்பெரிய ஒரு வெக்கம், நாமும் இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட உடனே மன்னிப்பு கேட்பேன். இந்த மன்னிப்பு கேட்கறதால எந்த தப்பையும் நான் செய்கிறதில்ல. இப்போ நீங்கள் கூட யாருக்காவது வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசிட்டீங்க அப்படின்னா உடனே சாயப்பா கிட்ட போய் முட்டி போட்டு மன்னிப்பு கேளுங்க. முட்டி போட்டு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அவர் முன்னாடியே நில்லுங்க. என்னை மன்னிச்சிரு சாயப்பா, உன் குழந்தையா இருந்து நான் அப்படி பண்ணிட்டேனேன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய தவறுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு 100% அடிமனசுல இருந்து அந்த வாழ்த்துக்கள் பல பேருக்கு போய் சேரணும். அந்த இடத்துக்கு நாம் வரணும். அந்த இடத்துக்கு தான் நான் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கேன். நேற்று ஒரு தப்பு பண்ணேன்னா அது இன்னைக்கு நான் பண்ணுறது இல்லை. ஸோ இப்படி என்னை இன்னமும் நான் செதுக்கிறேன். நான் சுற்றியும் பார்க்குறேன், யார் மனசை கஷ்டப்படுத்தியிருக்கோம், யாரை கேவலப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு. அப்போ யாரை கஷ்டப்படுத்தணும், யாரை கேவலப்படுத்தணும் அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யும்போது மறுபடியும் அவங்களையும் அவங்க சம்மந்தப்பட்டவங்களையும் நம்ம கேவலப்படுத்தவோ கஷ்டப்படுத்தவோ மாட்டோம்.
அதாவது நான் யாரையுமே கஷ்டப்படுத்தலை, கேவலப்படுத்தலைன்னு நம்மளை நாம் ஏமாற்றிக்க கூடாது. கண்டிப்பாக நம்ம யாரையாவது மன ரீதியாக, அதாவது அவங்கக்கிட்ட சொன்னாதான் கஷ்டம் கிடையாது, அவங்கள பற்றி நம்ம நினைச்சாவே அது கடவுளுக்கு கஷ்டமாக போயிடும். யாருக்கு? சாயப்பாவுக்கு கஷ்டமாக போயிடும். ஸோ தூய்மையான மனசுக்கு எந்த அளவுக்கு நாம் சொந்தக்காரராக இருக்கிறோமோ அந்த அளவில் நாம் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நாம் உருவாக்க முயற்சிகள் செய்யணும். ஏன்னா கடவுள் நல்ல உள்ளங்களை என்றைக்குமே வாழ்த்துவார், என்றைக்குமே நல்லா வாழ வைப்பார். நம்ம நல்லா வாழணுன்றது கடவுளோட கையில் தான் இருக்குது. ஆனால் அதற்கு முன்னாடி நம்ம கைக்கு போயிட்டு தான் அவர் கைக்கு போகுது. அப்போ நாம் இந்த பூமியில் இந்த கஷ்டத்தையோ இந்த நஷ்டத்தையோ பார்த்து புலம்பி தள்ளாமல், இல்லை இதுக்கு யார் காரணம்னு சாபத்தை கொடுக்காம, அது எல்லாமே கடவுளோட பொறுப்பு. அவர் யாரையுமே தண்டிக்க கூடாது, ஆனால் திருத்தணும். அந்த மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண்ணி பாருங்க. ஏன்னா ஒருத்தவங்களை தண்டிக்க கூடாதுன்னு நம்ம பிரார்த்தனை பண்ணுறது தப்பே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் கூடவே அவங்கள திருத்தணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். அந்த பிரார்த்தனையை நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எத்தனையோ பேர் நமக்கு எதிராக செயல்படும் போது, அதாவது அவங்க சைடில் அநியாயம் இருந்தும் அதை நியாயமாக வாதாடும் போது அப்போ நமக்கு கோபம் வரும். அப்போது நம்ம கோபத்தை வெளிப்படையாக காட்டாமல் மனசுக்குள்ளேயே நம்ம சொல்லிக்கலாம், கடவுள் உனக்கு இருக்காரு, அவர் தண்டனை கொடுத்துப்பாரு, அவர் பார்த்துப்பார். அந்த மாதிரி கூட சொல்லக்கூடாதுன்னு சாய்பாடு விருப்பமாக இருக்குது. ஆனால் ஒன்று, இதுவும் உண்மை. ஏன்னா எது உண்மை அதை தான் பேசுகிறோம். உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், ரைட்டா? அப்போ தப்பு பண்ணவன் யாராக இருக்கட்டும், அதுக்கு உண்டான தண்டனையும் அவனுக்கு இருக்குது. ஆனால் அந்த தண்டனை வாங்கி தரணுன்றதுல நாம் தீவிரமாக ஆர்வமாக காட்டக்கூடாது. அப்போ கடவுள்கிட்ட நாம் என்ன நினைக்கணும்னா, 100% நல்ல மனசோட அவங்க நல்ல மனுஷங்களாக வாழணும், யாருக்கும் நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருக்கணும், அவங்க வாழ்க்கையை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி உண்மையான அன்பை எதிரிகள் கிடத்திலையும் அந்த அன்பை கொடுக்கணுன்றது தான் கடவுளுடைய விஷயமே. அதை மட்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பல கர்மாக்களில் இருந்து ஒரே நேரத்தில் விடுதலை ஆகும். அதாவது ஒரு குற்றவாளிக்கு 3-4 பிரிவில் தண்டனை கொடுத்துருப்பாங்க. அந்த 4 பிரிவையும் நீக்குவாங்க. ஏன்னா அந்த குற்றவாளியோடைய டிசிப்ளினை பொறுத்து. அவன் யாருக்கும் எந்த இடைஞ்சலும் பண்ணலை, அவன் பண்ண தப்புக்கு ஒரு காரணத்தை அவன் கொடுத்தான். ஆனால் காரணம் சரியானது தான், ஆனாலும் அவன் தண்டனை கொடுக்கக்கூடாது, அதுக்காக நீதிபதி தண்டனை கொடுக்குறாரு. அவன் பண்ணது கரெக்டு தான், ஒன்றும் இல்லை. தன்னுடைய சொந்த பொண்ணையே யாரோ ஒருத்தன் தப்பாக நடந்துக்கிறான், அப்போ அடித்து அந்த ஆளை சாகடிச்சிடுறான், அந்த ஆளை இவர் சாகடிச்சிடுறாரு.
அப்போது அந்த குழந்தைய வலுக்கட்டாயமாக தப்பு பண்ணது அவன், அவரை தான் குழந்தைக்கு கண்ணுக்கு முன்னாடி இப்படி நடக்குதேன்னு சொல்லி இவர் எதாச்சையாக கொலை பண்ணணுன்ற நோக்கத்தெலாம் இல்லாமல் ஏதோ அடிச்சுட்டாரு, அவன் மயங்கி விழுந்துடுறான், செத்து போயிடுறான். ஸோ அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் நாம ஏன் அந்த இடத்துல எமோஷனலாக இருந்து ஒரு உயிரை எடுக்கிற அளவுக்கு நமக்கு அதிகாரத்தை யார் கொடுத்தா? அப்போ அந்த கணக்கில் அவர் ஜெயிலுக்குள்ளே போகிறாரு. ஆனால் நீதிபதிக்கும் புரியுது, வக்கீலுக்கும் புரியுது, எல்லாருக்கும் புரியுது. சொந்த பொண்ணையே இப்படி பலவந்தமாக வேற ஒருத்தன் இப்படி பண்ணும்போது எந்த அப்பனால் சும்மா இருக்க முடியும்? எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் உயிரை எடுத்திருக்காரு. அப்போ உயிரை எடுத்ததை பிளான் பண்ணி எடுக்கல. ஒரு அநியாயம் நடக்கும்போது தட்டி கேட்கும்போது அந்த கைகலப்பில் உயிர் போயிடுச்சு. அப்போ அதுக்கு உண்டான தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். நம்ம பக்கம் நியாயம் இருக்குது, நம்ம நல்லவங்க, நம்ம யார் வம்பு தும்புக்கும் போல, நம்ம இது மாதிரி அயோக்கியத்தனமான விஷயத்தை செஞ்சது கிடையாது. ஆனால் நம்ம பொண்ணுக்கு அப்படி வரும்போது எந்த அப்பாவாலையும் சும்மா இருக்க முடியாது. அப்போ என்ன ஆச்சு? கைகலப்போட போயிருந்தா பரவாயில்ல, ஆனால் உயிர் போயிடுச்சு. அதுக்காக நீதிபதி இல்லை பரவாயில்ல நீங்கள் சொன்னது கரெக்டு தானே, நாளைக்கு இதை வந்து காரணமாக எடுத்துக்கிட்டு எல்லோரும் நீதிபதி ஆகிடுவாங்க, எல்லோரும் போலீஸ் ஆகிடுவாங்க, எல்லோரும் என்கவுண்டர் இதாகிடுவாங்க. அப்போது யார் இதுக்கு தண்டிக்கணும் அந்த அதிகாரம் இருக்கோ அவங்க தான் அதுக்கு உண்டான அதிகாரத்துக்குரிய ஆட்கள், நாம் இல்லை. அப்போ என்ன ஆகுது? குற்றவாளியாக ஜெயிலுக்குள்ளே போட்டாச்சு. ஒரு 5 வருஷம் 6 வருஷம் தண்டனை அனுபவிக்கிறாரு, பார்க்குறாங்க, மறுபடியும் வாதம் வைக்கிறாங்க, ஓகே அப்படின்னு. ஆக மொத்தம் தண்டனை இருக்கிறது நிச்சயம், அதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. அது மாதிரி தான் இங்கேயும். அதனால் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கடவுள் நல்ல மனசை கொடுக்கணும், அதாவது நமக்கு எதிராக செயல்பட்டவங்களை நல்ல மனசை கொடுக்கணும், யாருக்கும் இனிமேல் எந்த துரோகமும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு உயர்ந்த பிரார்த்தனை. இதுதான் உயர்ந்த பிரார்த்தனைன்றது. பிரார்த்தனையில் அடுத்தவங்களுக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனை உயர்ந்தது. அதை விட மிக மிக உயர்ந்தது நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் திசை திருப்பினாங்க இல்லையா, அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறது அதை விட சிறந்தது. ஸோ இதெல்லாம் புரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இது மாதிரி பல ஆடியோஸ் வந்து உங்கள் வாழ்க்கையும் மாற்றும், உங்கள் பாதையையும் மாற்றும், உங்கள் மனசையும் மாற்றும். யாருக்கும் எந்த துரோகமும் செய்யக்கூடாத அளவில் உங்கள் வாழ்க்கையை பல பதிவுகள் மாற்ற போகுதுன்னா அதுக்கு காரணமாக இருப்பது சாயப்பா மட்டுமேன்னு சொல்லி, அதே போல் தினந்தோறும் காலையில் 4 மணிக்கு சாய் குரல், சாய் குரல் எத்தனை பேர் அதை கேட்குறீங்கன்னு தெரியல, விஷ்ணு சாய்ராமுடைய பதிவில் அதில் தினந்தோறும் காலையில் 4 மணிக்கு வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் அந்த ஸ்லாட்டில் உங்களுக்கு வரும். அது நம்ம ஸ்டேட்டஸ் வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க. எல்லா பதிவுகளும் நமக்காக சாய்பாவில் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.